இப்போ நம்ம பார்க்க போகிறது சோம்பு தீநீர். தீநீர்னா என்ன, அதோட மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். சோம்பு வந்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் ஒன்றும் பாதியமாக இடித்து ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியை ஊற்றி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்து வாழைன்னு சொல்லக்கூடிய இந்த பாத்திரத்து மூலமாக சிறு தீயில எரிச்சிங்க அப்படின்னா நீராவியோட கூட அந்த நீர் சத்து எல்லாமே சோம்பில் இருக்கக்கூடிய மொத்த சத்தும் ஒரு அஞ்சு லிட்டர் தீநீராக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தீநீரை முப்பதுலேருந்து அறுபது மில்லி லிட்டர் வரைக்கும் டெய்லி வந்து சம அளவு தண்ணியோடு கலந்து காலையில் ஈவினிங் ரெண்டு வேளையும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வயிறு வலி, அஜீரணம், நல்ல சுவாசம், இருமல் வந்து சரியாகும்னு சொல்கிறாங்க. ரொம்ப தும்மல் வர்றது, மூச்சு திணறலாக இருக்கிறது, அடிக்கடி கோல்டு பிடிக்கிறது, ஃபீவர் வர்றது, நீர் போகிறப்போ ரொம்ப எரியிறது, வயிறு ரொம்ப உப்பிசமாக இருக்கிறது, சிறுநீர் கழியிறப்போ பிரச்சனைன்னு எல்லாமே சரி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள்.